நண்பர்களுக்கு வணக்கம். Chennai Vandalur பக்கத்தில் கொளப்பாக்கம் லொக்கேஷனில் ப்ராஜெக்ட் சைட்லேருந்து பேசுகிறேன். முன்னாடி எக்ஸ்கவேஷன் பண்ண ஸ்டேஜில் பார்த்தோம். இப்போ காலம்ஸ் வந்து மேலே வந்திருக்கு. காலம்ஸ் வந்து இந்த தர லெவலுக்காக காங்க்ரீட் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜ் வரைக்குமான வேலைகள் என்ன, இதுக்கு நடுவில் வந்து நமக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருந்தது பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி டே எயிட்டீன். ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி செவன்த் டேயில் நம்ம இதுக்கு முந்தின வீடியோ பார்த்துருந்தோம். அப்போ எக்ஸ்கவேட் பண்ணியிருந்தோம். அதாவது பிசிசி போட்டு ரெடியாக இருந்தது. ஸோ அதுக்கு இடையில என்னாச்சு, அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு மழை ஈவினிங் ஹவர்ஸில் நல்ல மழை ஒரு மூணு நாலு நாட்களில். ஸோ எல்லா பிசிசி போட்டு ரெடியாக இருக்குது. அடுத்த நாள் மார்னிங் வந்து நம்ம காலம் வந்து மார்க் பண்ணி எரெக்ட் பண்ணிவிட்டு காங்க்ரீட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி ஈவினிங் வந்து மழை மழை பெஞ்சால் அந்த சைடில் ஒரு மண்ணோட சேர்ந்து கீழே பிசிசிக்கு மேலே ஃபில் ஆகிடுச்சு. திரும்ப அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஆல் ஃபோர்டீன் காலம் பிட்ஸ்லாம் எடுக்க வேண்டியதாக போச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்குள்ளே பண்ணிடலான்னு பார்த்தா ரெடி பண்ணதுக்கு அப்புறம் ஈவினிங் திரும்ப மழை. ஸோ இது திரும்ப அடுத்த நாளும் வந்துட்டு அதே சைக்கிளாக போயிடுச்சு. ஸோ we waited. But அடுத்த நாள் என்ன முடிவு பண்ணோம், சரி இதே பார்த்துட்டே இருந்தோம்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு ஏர்லியராக மார்னிங் சீக்கிரமாக ஒரு செவன் சிக்ஸ் ஓ கிளாக் மாதிரி காலம்ஸ் எரெக்ட் பண்ணிடலாம், எரெக்ட் பண்ணிட்டு கையோட ஃபுல்லாக காங்க்ரீட் போட்டலான்னு பிளான் பண்ணி இதை காங்க்ரீட் பண்ணினோம். அதுக்கப்புறம் பார்த்தா மழை இல்லை ஈவினிங்கில். So okay, life throws <laughs> different challenges. So anyhow இப்போ நம்ம காலம் ஃபுட்டிங் காங்க்ரீட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெர்டிக்கலாக இதை காலம்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வந்து ஹவுஸ் ஓனர் வந்து அந்த பிட்டுமன் கோட்டு பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இந்த டைம்லையும் வந்து எக்ஸ்கவேட் பண்ணும்போது சில இடங்களில் தண்ணி வந்ததுனால அது கொஞ்சம் அடிஷ்னலாக சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலையும் நமக்கு அது நமக்கு அந்த பிட்டுமன் கோட் அடிக்கிறது அது கொஞ்சம் காயறதுக்கான டைம் ஃப்ரேம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஸோ it took us இந்த டியூரேஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த காலம்ஸ் நம்ம இந்த தர லெவல் வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ளோர் லெவலில் இப்போது இந்த இந்த தர லெவலில் வந்து நம்ம ஒரு பீம் கனெக்ட் பண்ணணும் எல்லா காலத்தையும். அதுக்கான ஆக்டிவிட்டி தான் நெக்ஸ்ட்டு. முன்னாடி எக்ஸ்கவேட் பண்ண சாயிலை வந்து நல்ல விஷயம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா இந்த சைட்டு உள்ளேயே வச்சுக்காமல் அதை செப்பரேட்டாக ஒரு இடத்துல ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால தான் நமக்கு மழை பெய்யும் போது அட்லீஸ்ட் பிட்டுக்கு உள்ள சைடில் இருக்கிற மண் மட்டும் கீழே விழுந்துருந்துச்சு. சப்போஸ் சைடில் வச்சுருந்தோம்னா இந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி உள்ளே போயிருந்துச்சுன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சாக போயிருக்கும். ஸோ நம்ம அந்த சாயிலை வந்து இதை ஃபில்லப் பண்ணியாச்சு. ஃபில்லப் பண்ணிட்டு ஆக்சுவலாக இன்றைக்கி பிளான் என்ன அப்படின்னா இதை ஃபில்லப் பண்ணதெல்லாம் ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணுற பிளான்.
அது மார்னிங் வந்து இந்த ஒரு பிட்டு, இந்த ரெண்டு பிட்டு ஸ்டார்ட் பண்ணது. திரும்ப இன்னைக்கு வந்து பவர் ஷட் டவுனு, பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் ஒர்க் பண்ணுறாங்க. So evening four o'clock ஆயிரும்ட்டாங்க. So இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த ஃபுல்லாக கன்சாலிடேஷன் ஆக்டிவிட்டியும் வந்து இப்போ நமக்கு செய்ய முடியல. ஸோ இந்த மாதிரியான சில காரணங்களால் சைட்டில் ஆக்டிவிட்டீஸ் வந்து டியூரேஷன் தள்ளி போகிறதும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு ஒர்க்கு ஃப்ரண்ட் இருக்குது, லேபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போகிறது அது ஒரு காரணம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சாலும் ரெடியாக இருந்தாலும் இந்த மாதிரி பவர் இல்லாதனால இப்போது இந்த ஆக்டிவிட்டி பண்ண முடியல. ஸோ இந்த காலம்ஸ் வந்து இந்த லெவல் வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த டைப் பண்ணுற ஆக்டிவிட்டி தான் நெக்ஸ்ட் வீக்கில் நம்மளுடைய மெயினான டார்கெட்டு. இந்த கிரவுண்ட் லெவல் பீம்ஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே பிரிக் ஒர்க் ஆரம்பிச்சுட்டு நம்ம பேஸ்மெண்ட்டை டாப்புக்காக போயிடலாம். மீன்வைல் நம்மளுடைய டேங்க் ஆக்டிவிட்டி ஆரம்பிச்சிடலாம். I mean septic tank and floor சம்பை நம்ம இனிஷியேட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த காலம்லாம் பார்த்தோம்னா டாப்பில் இந்த ராடு வந்து ஸ்டாகர்டாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எல்லா ராடும் ஒரே ஹைட்டில் இல்லாமல் இந்த மாதிரி மாறி இருக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து அந்த ஜாயிண்ட்டில் வந்து அது வீக்காக இல்லாமல் இருக்கும். அந்த ஜாயிண்ட் ஒரே ஜாயிண்ட்லேயே ஃபுல்லாக ராடு கனெக்ஷன் லெவல் இல்லாமல் இந்த மாதிரி தள்ளி தள்ளி இருக்கிறது அவசியம். இது ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டான விஷயம். தென் நம்ம முன்னாடியே பார்த்த விஷயம்தான் இந்த ரிங்ஸ்ன்னு சொல்கிற இந்த ஸ்டிரப்ஸ், இதோடைய ஜாயிண்ட் பார்த்தோம்னா நமக்கு இந்த இடத்துல இருக்குது, அடுத்து இந்த இடத்துல இருக்குது, அடுத்த லெவல் இங்கே இருக்குது, நெக்ஸ்ட்டில் இங்கே வரும். ஸோ இது மாதிரி சுற்றி சுற்றி வரணும் அந்த மாதிரி. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ராடு நம்பர் ஆஃப் ராட்ஸ் வந்து கூடுதலாக இருக்குன்னா நடுவில் இந்த மாதிரி ஒரு டை வரும், நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஹூக், அதாவது இந்த பிளேஸில் இது இருக்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அது ஒரு சர்டன் இன்டர்வலுக்கு ஒரு ராடு மாதிரி கொடுத்து கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து ஆஸ் பர் ட்ராயிங் கரெக்டாக நம்பரில் இருக்கிறதும் எத்தனை நம்பர் இருக்குது, அப்புறம் அந்த காலமோடைய மெஷர்மெண்ட்டு, இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம அந்த காலம் எரெக்ட் பண்ணும்போது கவனிச்சிக்க வேண்டிய விஷயம். ப்ளஸ் வந்து இந்த மெஷர்மெண்ட் பிட்வீன் காலம்ஸ் அதையும் நம்ம கீழே எரெக்ட் பண்ணும்போதே மார்க்கிங் பாயிண்ட்ஸ் வச்சு எடுத்துக்கணும். இன்றைக்கோ நம்ம இப்போ இது இங்கே தர லெவலில் நம்ம இந்த பீம் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அப்போ வந்து பர்ஃபெக்டாக இந்த பிட்வீன் மெஷர்மெண்ட்ஸ், ஐ மீன் காலத்துக்கு நடுவில் இருக்கிற இடைவெளி அது கரெக்டாக இருக்கா, இது எல்லா விஷயத்தையும் நம்ம டபுள் செக் பண்ணிக்க முடியும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் உங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதில் உள்ள சேலஞ்சஸ். ஸோ உங்கள் வீடு எதுவும் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எப்படி வந்துட்டுருக்கு, அதில் உள்ள சேலஞ்சஸ் என்ன ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாய்ப்பு இருக்கும்போது அதை பற்றி பேசலாம். நீங்கள் பண்ணுற வீடு ரொம்ப சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நம்ம ஃபர்தர் வீடியோஸில் இந்த வீடு அடுத்தடுத்த லெவல் எப்படி க்ரோ ஆகுதுன்னு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.